Tamil பேய்ப்படங்கள்னு சொல்லாலே நம்ம நினைவுக்கு வர ஒரே ஹீரோ நம்ம ராகவா லாரன்ஸ் தாங்க. ராகவா லாரன்ஸோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தோம்னா ராகவா முருகையன். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு பிறந்திருக்காரு. இவங்க அம்மா பேரு கண்மணி, இவரோட தம்பி பேரு எல்வின். லாரன்ஸ் சிறு வயதிலேயே மூளைக்கட்டி பிரச்சனையால அவதிப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் இவரால் ஸ்கூலுக்கே போக முடியலைங்க. இவங்களோட அம்மா இவரோட மூளைக்கட்டி நோய் சுகமாகணும்னு ராகவேந்திரா சுவாமிகள்கிட்ட வேண்டியிருக்காங்க. இது மூலம் நம்ம ராகவா லாரன்ஸ் ராகவேந்திரா சுவாமிகளோட தீவிர பக்தனா மாறியிருக்காரு. இதன் காரணமா லாரன்ஸ் ராகவேந்திரா சுவாமிகளுக்கு ஒரு கோயில் கட்டியிருக்காரு. இது அம்பத்தூர்ல இருக்குங்க. நம்ம ராகவா லாரன்ஸ் ஒரு நடிகர் மட்டும் இல்லைங்க, இயக்குனர், பாடகர், இசையமைப்பாளர் மற்றும் சமூக ஆர்வலரும் கூட. நம்ம லாரன்ஸ் சிறு வயதுல தான் பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாதுன்னு இப்போ பல குழந்தைகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு வராரு. இவர் இதுவரைக்கும் நூற்று முப்பத்தாறு குழந்தைகளுக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ண ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அறுபது பேரோட கண் அறுவை சிகிச்சைக்கு இவரோட அறக்கட்டளை மூலம் உதவி செஞ்சுட்டு வராரு. லாரன்ஸ் ஒரு தெலுங்கு படம் மூலமா தான் அறிமுகமாயிருக்காரு. அப்போ அவருக்கு வயசு இருபத்தி ரெண்டு. நம்ம லாரன்ஸோட ஹிட் மூவிஸ் எது எதுன்னு பார்த்தோன்னா முனி, காஞ்சனா ஒன், காஞ்சனா டூ இந்த மாதிரி படங்கள் தாங்க. தாயில் சிறந்த கோயிலும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர் அம்மா மேல உள்ள பாசத்துக்கு எடுத்துக்காட்டா ஒரு கோயிலை கட்டிட்டு வராரு. இந்த கோயில் லாரன்ஸோட அப்பாவோட சொந்த ஊரான பூவடுத்தவள்ளி ஊர்ல கட்டிட்டு வராரு. இது மட்டும் இல்லாம அவரோட அம்மாவோட உருவ சிலைய ராஜஸ்தான்ல அதிக விலை உயர்ந்த கல்லுல செய்துட்டு வராரு. ராகவா லாரன்ஸோட அம்மா அவரை வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்கன்றத ஒரு புத்தகமாவே எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தை அடுத்த வருஷம் வெளியிடாமன்னு முடிவு பண்ணியிருக்காரு. நம்ம ராகவா லாரன்ஸோட மனைவி பேரு லதாங்க. இவங்க ஒரு சோஷியல் ஒர்க்கர். இது மட்டும் இல்லாம இவங்க லாரன்ஸோட அறக்கட்டளை மூலம் பல பேருக்கு உதவி செஞ்சுட்டு வராங்க. நம்ம ராகவா லாரன்ஸ் தன்னோட படத்தை வெளியிடறதுக்கு முன்னாடி மனைவி கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் வெளியிடுவாராம். இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்குங்க. அவங்க பேரு ராகவி. இப்போ இவங்க ஸ்கூல் போய்கிட்டு இருக்காங்க. அப்படியே பல சோஷியல் ஒர்க்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பா நடத்துகிற அறக்கட்டளையை எதிர்காலத்துல இவங்க தான் நடத்த போறாங்களாம். லாரன்ஸோட தம்பி காஞ்சனா படத்துல இன்ட்ரோ சாங் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானாரு. சமீபத்துல இவர் சோஷியல் மீடியால தன்னோட படத்தை அப்லோட் பண்ணியிருக்காரு. அதுல இவர் சிக்ஸ் பேக்ஸோட இருப்பாரு. இதன் மூலம் அவர் சினிமால ஹீரோவா நடிக்க முடிவு பண்ணியிருக்காரு. இவருக்கான கதையை லாரன்ஸ் பல டிரெக்டர்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு வராங்களாம். ஒரு நல்ல கதைக்காக எல்வின் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. தனக்குன்னு எதுவும் வச்சுக்காம தன்னை நம்பி இருக்கும் பல குழந்தைகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவி செஞ்சுட்டு வர ராகவா லாரன்ஸை நம்ம கண்டிப்பா பாராட்டியே ஆகணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள athirchi video சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.